மனிதர்களோட முழு ஆயுட்காலமான நூற்றி இருபது ஆண்டுகள் முழுமையாகவே ஒரு மனிதன் வந்து இந்த பூமியில் வாழ்ந்தாலும் அவர்களுக்கு வந்து நரம்பு தளர்ச்சி ஏற்படாமல் இருக்கணும். அதே மாதிரி கழுத்துகள் ஆடாமல், கைகாலில் வந்து ஆட்டம் இல்லாமல், நல்லா நிமிர்ந்த நடையோட வாழும் நாட்கள் வரலும் நட உட குறையாமல் நல்லா மிடுக்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா சித்த மருத்துவத்தில் உயரிய கர்ப்ப மருந்தாக சொல்லியிருக்கக்கூடிய இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மருத்துவ முறையை மருத்துவர்கள்ட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சு பயன்படுத்துனீங்கன்னா நம்மளோட ஆயுட்காலம் எவ்வளோ நாட்களோ அந்த கடைசி நாள் வரலும், மனிதன் உயிர் வாழக்கூடிய கடைசி நாட்கள் வரலும் நரம்பு தளர்ச்சி இல்லாமலும், கைகாலில் ஆட்டம் இல்லாமலும், உடம்பு வந்து குன்னி போகாமலும், நோய் எதிர்ப்பு திறன் குறையாமலும், உடம்புல வந்து விஷத்தினால் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான குற்றங்களையும் சரி செய்யக்கூடிய ஒரு கர்ப்ப மருத்துவ முறையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கர்ப்ப மருத்துவ முறைனா அது வந்து ஒரு உயரிய கர்ப்ப மருத்துவ முறை. குழந்தைகளை எப்படி நம்ம கர்ப்பத்தில் காப்பாற்றுதோ அது மாதிரி இந்த உடம்பை வந்து கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தையை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு உடம்பை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு மருத்துவ முறை தான் இது. இது நீங்கள் பார்க்குற இந்த மூலிகைக்கு பேர் வந்து எட்டிக்காய். இந்த எட்டிக்காயை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மருத்துவ முறை சொல்லுது. இதை வந்து மருத்துவர்கள் எட்டி கற்பமாக செஞ்சு கொடுப்பாங்க. இதை வச்சு தான் மலைவாசி மக்கள் மற்றும் இருளர்கள்லாம் வந்து பல விஷ ஜந்துக்களை வந்து எளிதாக வந்து லாவகமாக பிடிப்பாங்க. அந்த விஷ ஜந்துக்களை அவங்கள தீண்டிட்டாலும் இதனால் அவங்களுக்கு விஷம் ஏறாது. அவங்களும் நிறையா நாட்கள் வந்து உடல் நலம் குறைவு இல்லாமல் அவங்களோட ஆயுட்காலம் அவர்களும் நல்லா வந்து கம்பீரமாக வாழ்கிறத பார்த்துருப்பீங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த எட்டி கற்பம் தான். இதை வந்து முறையாக பயன்படுத்தணும். மருத்துவர்களோட ஆலோசனையை கேட்டு நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா வாழும் நாட்கள் வரை உங்களுக்கு நரம்பு தளர்ச்சியே வராது. குறிப்பாக வந்து ஆண்மை குறைவுக்கு மருந்து எடுக்கிறேன்னு சொல்லி நிறைய நரம்பு தளர்ச்சி பாதிப்பில் உள்ளவங்க இந்த மருத்துவத்தை வந்து மிகச்சரியாக மருத்துவர்கள்ட்ட ஆலோசனை கேட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வாழும் நாட்கள் வரை நரம்பு சம்பந்தப்பட்ட எந்த கோளாறும் வராது. பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.